ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில சந்தேகங்களுக்கு தீர்வாக பயிற்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது ஹெச்ஐவி, இந்த உயிர்கொல்லி, இந்த மாதிரி இது வரக்கூடாது. சப்போஸ் அந்த மாதிரி வந்தவர்கள் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு வழி இருக்கின்றதா? அவங்க இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, தவறு கிடையாது. இன்னும் நமக்கு immunity பவர் நன்றாக கிடைப்பதற்கும் அதனால் ஏற்படுகின்ற குறைபாடுகள் நீக்குவதற்கும் என்ன முத்திரைகள், என்ன பயிற்சி, அதான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாகவே நாம் உணவில் ஒரு ஒழுக்கம், வாழ்க்கையில் ஒரு ஒழுக்கத்தை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டோம்னா நிச்சயமாக இந்த மாதிரி உயிர்கொல்லி நோய் நமக்கு வராது. சப்போஸ் ஒரு சில சூழ்நிலையின் காரணமாக அவர்கள் இப்போ சில பேருக்கு தொடர்ந்து ட்ரிங்கிங் ஹேபிட் இருக்கும், அந்த மாதிரி ஏதோ ஒரு தவறான பழக்க வழக்கத்தின் காரணமாக உடலில் அந்த மாற்றங்கள் ஏற்படும் பொழுது அதிலிருந்து மீண்டு வருவதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய ஆங்கில மெடிசன் எடுத்துக்கோங்க, தவறு கிடையாது. இன்றைக்கு நம்ம கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகள் அனைத்துமே உடலுக்குள் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கக்கூடியது. உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் எல்லாமே இந்த முத்திரைகள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போக ஆரம்பிச்சிடும். மனதில் ஒரு திடமான நம்பிக்கையை கொடுக்கக்கூடியது, நாம் நிச்சயமாக சிறப்பாக வாழ்வோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது. பொதுவாகவே இந்த முத்திரைகளெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு உடல் சார்ந்த ஒழுக்கமும் மனம் சார்ந்த ஒழுக்கமும் வந்துடும். தொடர்ந்து பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க, நிச்சயமாக திடமான எண்ணம் கிடைக்கும், திடமான சொல்லாக இருக்கும், திடமான செயலாக இருக்கும். நமது எண்ணம், நமது சொல், நமது செயல் நமக்கும் நன்மை விளைவிக்கும், பிறருக்கும் நன்மை விளைவிக்கும். அது மாதிரி ஏதோ ஒரு ரீசனில் இப்போ சில பேருக்கு இன்ஜெக்ஷன் போட்டதுனால ஏதோ ஒரு பிரச்சனையில் இந்த மாதிரி ஹெச்ஐவி வந்திருக்குது, உயிர்கொல்லி நிலை வந்திருக்குது அப்படின்னா கூட நீங்கள் எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டோடு சேர்த்து மனதிற்கு நல்ல ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியதும் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய அற்புதமான ஆற்றல் வாய்ந்த இந்த பயிற்சிகளை எடுத்துக்கோங்க, நிச்சயமாக நல்ல ஒரு நிலை கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கக்கூடிய சூரிய முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் நல்லா மடிச்சுக்கோங்க, அதனுடைய மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. 2 நாஸ்ட்ரிலையும் மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள், ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ஆழ் மனதில் நம் உடம்பில் சேர்ந்த அனைத்து கழிவுகளும் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க, 4 வரலும் அடிச்சுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடலில் உயிராற்றல் நன்றாக ஒவ்வொரு செல்களுக்கும் உயிர் சக்தி நன்றாக பரவுவதாக எண்ணுங்கள். செல்களில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மற்றவர்கள் 2 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணாலே வரும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். நுரையீரலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் முழுக்க பிராணசக்தி நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி 4 விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். பஞ்சபூதமும் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். நோய் எதிர்ப்பாற்றல் பெருகிக் கொண்டே வருவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. முதல் முத்திரை சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. நடுமையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலை கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆதி முத்திரை கட்டவரல் வச்சுக்கோங்க. 4 விரலும் அடிச்சுக்கோங்க. ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க உயிராற்றல் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு செல்களுக்கும் உயிர் சக்தி சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரம்மா முத்திரை ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி மேல் நோக்கி வச்சுக்கோங்க. 5 விரலும் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பத்ம கபாலபாதி பண்ண போகிறாங்க. பத்மாசனம் போட்டுக்கோங்க. கால் நீட்டி கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. தலைக்கு மேலே கழுத்து லேசாக பின்னாடி சாஞ்சிக்கோங்க. நல்லா இன்ஹேல் அண்ட் எக்ஸேல். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை எப்படி சின்முத்திரை. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங்கில் இருங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து லைட்டாக பின்னாடி சாய்ச்சிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை சின்முத்திரை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ பத்மாசனத்தில் சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மேத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆதி முத்திரை கட்டவரல் வச்சுக்கோங்க. 4 விரல் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க உயிராற்றல் நன்றாக பரவுவதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு செல்லிற்கும் உயிர் சக்தி சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரம்மா முத்திரை. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுளமுத்திரை பெருவிரல் நோக்கி நாலு குவித்து மேலே வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பத்ம கபாலபாதி கை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து லைட்டாக பின்னாடி சாய்ச்சிக்கோங்க. நல்லா ஸ்பீடாக இன்ஹேல் அண்ட் எக்ஸேல். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 கை சின் முத்திரை, கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போது நல்ல சக்தி வாய்ந்த பிராண காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகள், மனதில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். மீண்டும் மூச்சு உள்ளெழுக்கும் போது நல்ல பிராண சக்தியை உள்வாங்குகின்றேன். அது ஒவ்வொரு செல்லுக்கும் நல்ல பிராண ஆற்றலை கொடுத்து கொண்டிருக்கின்றது. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளும் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். ஒரு 10 முறை அந்த மாதிரி நல்லா இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். சாந்தமான மனநிலையில் நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த முத்திரை பயிற்சிகளை காலை சூரிய ஒளி மேலே படுவது போல் 6லேருந்து 6:20க்குள்ளே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மாலை அதே போல் 5:30லேருந்து 6 மணிக்குள்ளே சூரிய ஒளி மேலே படுவது போல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அருகம்புல் எடுத்துக்கோங்க. அருகம்புல் வந்து வாரத்தில் 2 நாட்கள் ஒரு 10 அருகம்புல் எடுத்து நன்றாக அதை தண்ணியில் விட்டு நல்லா அலசிட்டு நன்றாக மென்று அந்த சாறை குடிச்சிருங்க, சக்கையை துப்பிடுங்க. துளசி அதே மாதிரி ஒரு குத்து துளசி எடுத்துக்கோங்க. வாரத்தில் 3 நாட்கள் நல்லா கழுவிட்டு அந்த துளசி இலையை நன்றாக மென்று சாறை குடிச்சிருங்க, சக்கையை துப்பிடுங்க. 15 நாட்களுக்கு ஒரு முறை வேப்ப இலை கொழுந்து அதே மாதிரி மென்று சாப்பிட்டுக்கோங்க. ஒரு குத்து எடுத்து நன்றாக சாறை சாப்பிட்டுக்கோங்க. நிச்சயமாக இந்த உயிர்கொல்லியிலிருந்து நாம் முழுமையான விடுதலை அடையலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.